வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரோமோவில் ராகவனை பற்றின உண்மை எல்லாமே கண்மணிக்கு தெரிஞ்சிருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கொலையை பார்த்த அந்த ஐ விட்னஸ் வீட்டுக்கு வராரு. பத்து லட்சம் நீ பணத்தை கொடுக்கலல்ல அப்படின்னு ராகவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஐயோ உன் காலில் வேணா விழுவுறேன், என்ன கொஞ்ச நேரம் டைம் குடியா அப்படின்னோடனே, சிச்சி காலெல்லாம் நீ பிடிக்கிற வேலை வச்சுக்காத, முதல்ல கையெடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். காலை பிடிச்சா உன்னை என்ன விட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் அந்த இடத்துக்கு பார்த்துடுறாரு. என்னடா ராகவா இவர்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கா, அதுவும் கெஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது இருக்காரு.
கேட்டுக்கிட்டு
அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில் வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து என்ன உன் தம்பி ஜெயிலுக்கு அனுப்பிடுவார் இந்த சாட்சிக்காரரு அப்படின்னு பயந்துக்கிட்டு தம்பிக்காக வேண்டி கெஞ்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, யார் இவரா தம்பிக்காக கெஞ்சுறாரா அப்படின்னு சாட்சிக்காரர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. சார் இந்த அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணினதே உங்கள் மூத்த பையன் ராகவன் தான் அப்படின்னு அழுத்தமாக சொல்லிடுறாரு அந்த இடத்துல. இதை கேட்ட ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. குறி
ராமச்சந்திரன் ராகவன் கிட்ட, ஏண்டா அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ தான் இதை பண்ணுனியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் தெரியாமல் நடந்து போச்சு, நான் தான் பண்ணினேன், இது வந்து தெரியாமல் நடந்த தப்புப்பா அப்படின்னோடனே பலார் பலார்னு அடி வெளுத்து எடுத்துடுறாரு. வள்ளி வந்து அடிக்காதீங்க அப்படின்னு தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார், நீ இந்த வீட்டில் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து கண்மணி வராங்க. அப்போது அந்த கொலையை பண்ணது நீதானா அப்படின்னு கேட்டுட்டு, இங்கே பாரு என் அண்ணனை நீ கொலை பண்ணியிருக்கிற, இதெல்லாம் உன்னை சும்மாவே விடமாட்டேன், நான் இனிமே ஒரு நிமிஷம் கூட உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாலியை கழட்டி மூஞ்சில எரிஞ்சிட்டு, இனிமே உனக்கு முதல் எதிரி நான் தான், அது மட்டும் இல்லை உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி தண்டனை வாங்கி தரதான் என்னோட முதல் லட்சியமே இனிமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. வள்ளி எல்லாருமே வந்து கண்மணியை வந்து போவாத அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. கண்மணி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டே இருக்காங்க.